Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்கான வைகாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ராசிநாதன் ஆறில் இருக்கார். கடன் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கடன் வாங்கினவங்க கடனை கொடுத்துருங்க. எளிதில் கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லாவே இருக்குது. பத்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால வேலை அமைப்புகளில் ஒரு நிரந்தரம் இல்லாமல் ஸ்டாண்டர்ட் இல்லாமல் அங்கிட்ட அங்கிட்டு ஓடி திரியிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு நாளைக்கு வேலைக்கு போனேன், ரெண்டு நாளைக்கு வீட்டில் இருந்தேன் அப்படிங்கிறது மாதிரியான சூழ்நிலைகள் தற்போது நிலவி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனாலையும் புதன் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எதையும் கணக்கு போட்டு வாழலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள்ல இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவிற்கு நல்லாவே போகும் அப்படிங்கிற மாதிரி குருவின் பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால பணம் காசுகள் உங்களை வந்து சேரும். வரா கடன்கள் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளோடு உங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஆனால் அமைப்புகள். துலாம் ராசிக்காரவங்க கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. உணவு சாப்பாடெல்லாம் டேஸ்ட் இல்லை அப்படிங்கிறது மாதிரி சுக்கிரன் சனியோடு சேரையில் என்ன சமைச்சாலும் டேஸ்ட் இல்லை, சாப்பிட முடியலை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள், வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால எதாக இருந்தாலும் எதையும் அனுசரித்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளோடு குருவின் பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களது ராசி இந்த மாதம் வலுப்பெற்று இருக்கு அப்படிங்கிறதுனால நல்லாவே இருக்கும். இதுவரையிலும் இருந்த அந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளாக அமைய போகுது அப்படிங்கிறதும், சூரியன் எட்டில் இருக்கிறனால அப்பா வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தொழில்துறை மற்றும் தந்தை வழி உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இளைய சகோதர உறவுகள் நல்லாவே இருக்குது, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இன்னும் ஒரு வருஷத்துக்கு இளைய சகோதரத்தை பற்றி எந்த விதமான கவலைகளும் இல்லை. உங்களை அவங்க எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எதிலும் முன்னேற்றம், எதிலும் வெற்றி. இந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் வந்து நீசமாக இருக்குது. அந்த நீச செவ்வாய் மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு பத்தாம் இடம் வலுத்துரும். அதுக்கப்புறம் புதிய வேலை வாய்ப்பு அமைப்புகள்லாம் இந்த வருஷம் இந்த மாதத்துக்கு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் எப்போ வேணாலும் உங்களுக்கு இந்த மாத இறுதியாயிரும். அந்த டயத்தில் உங்களுக்கு வேலைகள் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறுவீங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்குது. சனி ஆறில் இருக்கனால அம்மாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை வேணும். அம்மாவுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தந்தையின் உடல்நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்பட தேவையில்லை. சகோதர உறவுகளில் கவனங்கள் தேவை. அக்கம் பக்கம் அண்டை அயலாரோடு பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். பணத்தை கொடுத்தீங்கன்னா பணம் வராத சூழ்நிலையில் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதனால அக்கம் பக்கத்தில் யார்கிட்டையும் அதிகமாக பழக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய வாய்ப்புகள், அதனால ஒரு பழிச்சொல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரவங்க பெறுறீங்க. அதனால ரொம்ப கவனமாக இருங்க.
தேநீர், டீக்கடை, பால் பொருள் போன்ற அழகு சாதனம் போன்றவற்றை வச்சுக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம். பதினேழாம் தேதிக்கு பிறகு சூப்பராக இருக்க போகுது துலாம் ராசிக்காரவங்களுக்கு. பதினேழுக்கு மேலே நல்ல ஒரு அமைப்புகளோடு சூப்பராகவே இருக்க போகுது. எந்த இதுலேயும் ஒரு முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நாலு காசு கையில் நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரி பணம் உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், புதிய முயற்சிகள், புதிய தொழில் முயற்சிகள் அடுத்த மாதத்துலேருந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளோடு போகும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஓரளவிற்கு நல்லாவே அமைஞ்சிருக்கு இந்த மாதம். எண்ணங்களும் சிந்தனைகளும் ஓரளவிற்கு மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால மாறுபட்ட சிந்தனைகளை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். அஞ்சுல ராகு இருக்கையில சிந்தனைகள் வந்து வேறு விதமாக டைவர்ட் ஆகும். ஏதாவது பண்ணலாம் வைக்கலாம், ஷேர் மார்க்கெட் இது மாதிரி ஏதாவது சூதாட்டம் போன்ற அமைப்புகளில் போய் இறங்கலாமா அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள்லாம் அந்த ராகு பயிற்சிக்கு அப்புறம் ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்துக்கணும். முடிஞ்ச வரலும் சூதாட்டம் இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் போயிட வேண்டாம், கவனமாக இருக்கணும். ஏமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை ராகு தருவார் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒன்று நினச்சிங்கன்னா நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். அதனால நல்லா யோசித்து சிந்தனை பண்ணி கூட ஒரு தடவை முயற்சி பண்ணி எதையுமே செய்யும் பொழுது நன்மையாக அமையும் அப்படிங்கிறது. வண்டி வாகனங்களில் போகிறதுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கே போனாலும் ஒரு கவனமாக போயிட்டு கவனத்தோடு வரணும் அப்படிங்கிற மாதிரி கவனக்குறைவுகளை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டால் உங்களது நான்காம் அதிபதி ஆறில் இருக்கார். அப்போ வண்டி வாகனங்களில் சிக்கல்கள் இருக்கும். வண்டி வாகனங்களை சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகள். நான் ரெண்டரை வருஷத்துக்கு சனி அடுத்த பெயர்ச்சி ஆகிற வரல நீங்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும், ஒரு வண்டி வா புதுசாக வாங்கினா கூட நல்லா செக் பண்ணி நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். ஏன்னா ஏமாற்றங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த மாதத்துல இந்த வருஷத்துலேயே கொடுக்கும். ஏன்னா ரெண்டரை வருஷத்துல எப்போ வேணாலும் ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நான்காம் இடம் பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனால் நான்காம் இடத்து அதிபதி ஆறில் இருக்கிறனால சில சிக்கல்களை, ஒரு நிலம் வாங்குறோம், ஒரு வீடு வாங்குறோம், ஒரு பட்டா சொத்தை வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் கூட அதை நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி வாங்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த சொத்துக்களில் ஒரு வீட்டை வாங்கினீங்கன்னா அதனால ஒரு பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் பிரச்சனை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விடக்கூடிய வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு எதுவாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக எதையும் கையாளும் பொழுதுதான் நன்மைகளை பெற முடியும். திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகள் முன்னேற்றமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால துலாம் ராசிக்காரவங்க நல்லா பொண்ணு பார்க்குறவங்க நல்லா பொண்ணு பார்க்கலாம், மாப்பிள்ளை தேடுறவங்க நல்லா மாப்பிள்ளை தேடலாம். அடுத்த மாசத்துல கல்யாண கல்யாணத்துக்கான முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளோடு நல்லாவே வருது. பிரச்சனைகள் நீங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஓரளவிற்கு சந்தோஷமாக வாழக்கூடிய மாதமாக, சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமாகவும், எதிலும் ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஒரு நினைச்ச காரியத்தை வெற்றி அடைய செய்ய முடியும் அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப நாளாக பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தேன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றவங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இருபதாம் தேதிக்கு மேலே பெறுறீங்க. அப்படிங்கிறதுனால இந்த மாதமே உங்களுக்கு ஒரு சந்தோஷமா நல்லாவே போகக்கூடிய மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.